நம் ஐயன் கருப்பசாமியுடைய அருட்பெரும் கருணையை புனிதமாக கொண்டு இந்த வியாழக்கிழமை என்னும் குருவாரமாகிய நன்னாளில் அருள்வாக்குக்காக வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல இதயங்களுக்கும், அங்கங்கே யூடியூப் மூலமாக உலகமெங்கும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய பெருங்கருணை அருளை பார்த்து உள்ளத்துக்குள் தியானம் செய்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் எனது ஆசிகளும் கருப்பசாமியுடைய அருளும் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இன்பத்தோடு இனிமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் எப்பொழுதும் தன்னுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பிறந்திருப்பதாக முடிவெடுத்து விட்டான். ஆனால் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறுகிறதா என்று யாரையும் விசாரித்து பார்த்தால் இந்த உலகத்தில் எல்லாருடைய எண்ணங்களும் எல்லா எண்ணமும் நிறைவேறியிருக்காது. அப்படி எல்லாம் நிறைவேறியவர் யாரும் இருக்காங்களா? பூலோகத்தில் யாருமே கிடையாது. உண்மையா? அப்போ கர்மாக்கள் படி எது எது நிறைவேற வேண்டுமோ அது நிறைவேற்றப்படுகிறது. அப்படி நிறைவேறுவதற்கு என்ன தடைகள் குறைகள் இருக்கிறதோ அதை குருமார்களால் தீர்க்கப்படுகிறது. அதுதான் அருள் ஸ்தலங்களும் திருக்கோயில்களும் தெய்வ வழிபாடுகளும் மனம் நிறைந்த ஈடுபாடு மிகுந்த பக்திகளும் அதற்கு காரணம். எப்பொழுதுமே நம்ம உள்ளத்தை தீட்டி தெய்வத்தின் முன்பு பரந்த நிலைகளோடு நம்ம வைத்திருக்க வேண்டும். ஒரு சில வேளைகளில் சிலவருடைய எண்ணங்களுக்கும் சிலவருடைய சிறுத்த குணங்களுக்கும் நாம் பலியாக வேண்டிய நிலைமை மனிதனுக்கு இருக்கும். அந்த விஷயங்களிலிருந்து மீட்டி கொடுப்பவன் தான் இறைவன். மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு செயல். உலகமெல்லாம் போற்றி புகழ்ந்தாலும் உள்ளத்துக்குள் வருத்தத்தை சுமந்து கொண்டிருப்பவன் தான் மனிதன். ஏன்னா மனிதனுடைய உள்ள சுமை மட்டும் ஒரு பொழுது இறங்கியதாக சான்றுகளே கிடையாது. கர்ணன் திரைப்படத்திலே ஒரு பாடல் உண்டு. நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர்கள் நெஞ்சம், தினம் கொடுத்து சிவந்தன கர்ணமாமன்னன் திருக்கரமே என்று ஒரு பாடல். அந்த பாடலை பற்றி ஒரு விளக்கத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். நாணி சிவந்தன மாதரார், பெண்களுக்கு வெக்கம் என்பது வந்துவிட்டால் முகம் சிவந்து விடும். அந்த வெக்கம் மகிழ்ச்சியின் பெயரால் வரப்படுகிறது. சிவப்பு சிவக்கக்கூடியதில் அதுவும் ஒன்று அப்படின்னு ஒரு பகுதியை சொல்லிட்டார். அடுத்து சொல்றார், நாடு தோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், பாவலர்னா யாரு? புலவர்கள். ஒவ்வொரு நாட்டு அரசனையா போய் தேடி நாடி நாடி நடந்து போய் தன் வறுமையை சொல்லி அரசனுடைய பெருமையை புகழ்ந்து பாடி ஏதேனும் பரிசுகளை பெற்று தன்னுடைய வாழ்க்கையை பூரணமாக்கிக் கொள்வார்கள். அதான் நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள். அடுத்த வார்த்தை சொல்லாரு பாருங்க, அதுதான் ரொம்ப நம்ம சொல்ல வந்த சப்ஜெக்ட். அதுதான் நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம். என்ன சொல்றாரு? நற்பொருள். நற்பொருள்னா என்னது? இறைவன். இறைவனுடைய திரு சக்தியை பற்றி தேடி தேடி உள்ளத்துக்குள்ள தவம் இருந்து அவன் நெஞ்சமே சிவந்து போச்சான். அதைத்தான் சொல்றாரு, நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம். அப்ப யாருக்கு சுமை இல்லை? எல்லாரும் ஒவ்வொரு வகையில ஒவ்வொன்றையும் நம்ம சுமந்துக்கிட்டு தான் இருக்கோம். சுமை இல்லாத மனிதன் இல்லை, இமையா விழி இல்லை, பசியாத வயிறு இல்லை, உலவாத தென்றல் இல்லை. இருக்கிறதா உலகில் உலவாத தென்றல் இருக்கா? இல்லை. பசிக்காத வயிறு இருக்கா? அப்படி இருந்தால் அது நோயின்னு அர்த்தம். அப்போ பசியா வயிறு, உலவா தென்றல், இமையா விழி உலகில் ஒரு பொழுதும் இல்லை. இவைகள் எல்லாமே நம்முடைய பிறவியினுடைய பயன்படி வந்தவைகள். அதை மாதிரி எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும், எல்லாத்தையும் சகிச்சு தான் ஆகணும், எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம ஜெயிச்சு தான் ஆகணும். அதுக்கு நமக்கு முதல்ல தேவை உள்ளத்தில் உறுதி, கலக்கமில்லாத எண்ணம், கடவுள் பார்த்துக்கிடுவாங்கிற ஒரு வைராக்கியம், நுண்ணறிவாலும் மனப்பக்குவத்தாலும் வென்று விடுகின்ற ஆற்றல், அந்த வகைகளெல்லாம் நமக்கு வேணும். அதுக்கு ஒரு பக்தி நமக்கு தேவை. அந்த பக்திக்கு ரொம்ப இலக்கணம் யாருன்னு சொன்னால் பிரகலாதன், பக்த பிரகலாதன். பிரகலாதன் வந்து ஒரு அசுரனுடைய மகன். ஆனால் பிரகலாதன் கருவிலே இருக்கின்ற பொழுதே ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம், நாரதர் வந்து நாராயணனுடைய திருநாமத்தை சொல்லுகிறார். அந்த 7 மாத கருவில் இருக்கும் பொழுது நாராயணனுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல தாயினுடைய செவியிலே அந்த வார்த்தைகள் விழுந்து உள்ளே சென்று கருவில் இருக்கக்கூடிய உணர்வுகளில் போய் பதிவாகுது. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாங்கிற திருநாமம் அந்த கருவில் போய் பதியுது. பதிஞ்சு கழித்து அந்த குழந்தையானவன குழந்தையுடைய இதயத்துக்குள்ள பதியுது. அப்படி வெளியில வந்த உடனே நாராயண நாமம் எங்கேயாவது கேட்டால் உடனே அந்த குழந்தை உற்று பார்க்கு. எடுத்த உடனே நாரதர் நாராயணா வா அப்படின்னு சொன்னார். புள்ள வந்து எதுக்கு பார்த்தா அப்படி கையை தூக்கி போடுது. என்ன அர்த்தம்? நாராயணனா அதுக்கு தெரியுமா? நம்ம தான் நாராயணன் அந்த பிரகலாதன்கிற குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்? அந்த கருவில் குழந்தையா இருக்கும் பொழுது ஸ்ரீம நாராயணமூர்த்தியுடைய திருநாமத்தை சொல்லி சொல்லி அந்த கருவிலே அது பதிவாயிடுது. அப்படி பதிவாகி வந்த உடனேயே அதற்கு பிறகு வாய் பேச துணிந்த உடனேயே நாராயணா என்னும் திருநாமத்தையே அது பாடி பாடி மகிழ்ந்தார். ஆனால் அவங்க அப்ப ஸ்ரீமன் இரணியன் நாராயணனுக்கு எதிரி.
ஸ்ரீமத் திருமாலை அழித்து வென்று விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருந்து திருமாலுக்கு எதிரியா இருந்தார். யார்? இரணியன். அந்த இரணியன் பெற்ற மகனோ திருமாலுடைய பக்தனா இருந்தான். அப்போ ஒரு வீட்டுக்குள்ள எதிரும் புதிருமா பிறப்பாயிடுது. இதுதான் நிலை. இந்த நிலைகளை எப்படி மாற்றிக்கொள்வது? ஒன்றும் முடியல. நீ இரணியார்த்தனா நமோன்னு சொல்லுடா அப்படின்னு தகப்பன் பையனை சொல்றாரு. இவர் சொல்ல நாராயணா நமோன்னு சொல்லுதாரு. இப்படி பற்பல காலங்களிலே சொல்லி சொல்லி போய் கடைசியில் திருமால் மீது பக்தியாகி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாராயணா நாராயணன்னு சொல்லி நாராயணனே அவருக்கு காட்சி கொடுத்து அவருடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேற்றி தெளிவுக்கு கொண்டு வரார். இவன் தன்னுடைய திருநாமத்தை சொல்ல மாட்டேக்கான், இவனை கொன்னுடணும்னு சொல்லி தகப்பன் ஒரு முடிவுக்கு வரான். யாரு? இரணியன். இரணியன் அப்படி ஒரு முடிவுக்கு வந்த உடனே பாம்பின் விஷத்தை எடுத்து பாலிலே கலந்து பெற்ற தாயை கொடுக்க சொல்றான். அப்போ தாயுடைய எண்ணம் சொல்லுது, கருவில் இருக்கும் பொழுது திருமாலின் நாமத்தை உளமாற நினைந்து உன் உணர்வெல்லாம் நாராயணா நாராயணா என்னும் சப்தநாதங்களாக மாறிவிட்டது. ஆனால் இப்பொழுதோ உன்னுடைய தந்தையின் கட்டளைக்கு நான் அகப்பட்டு இந்த விஷத்தை உனக்கு நான் கொடுக்க வேண்டிய நிலைக்கு உட்பட்டு விட்டேன் அப்பா. தந்தை சொல்லை நான் மீள முடியவில்லை, தாய் சொல்லை நீயோ மீள முடியாது, இதை குடித்து விடுனார். நான் எதையும் தாங்கிக் கொள்வேன் தாயின்னு வாங்கினார். யார்? பிரகலாதன். வாங்கி அதுக்குள்ளே பார்த்தா அவருக்கு எதை பார்த்தாலும் தெரியுமா, நாராயணனாகவே காட்சி தெரியும். உங்களுக்கு நாராயணன் தெரியுமா? பாருங்கள், என்னை அவர் காப்பாற்றி விடுவார், நீங்கள் பயப்படாதீர்கள் தாயே அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டாரு. குடித்த உடனே குழந்தை உயிர் இல்லாமல் போயிடுது. போன உடனே கொண்டு வந்து சபையில் கொண்டு வந்து படுக்க போட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு நடக்கு அதுக்கு பிறகு நடக்கு. அவ கேட்குறான், நான் தான் கடவுள் என்று உங்கள் மகனை இரணியார்த்தா நமோ என்று சொல்ல சொன்னீர்களே, கடவுளுக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும் எடுக்கவும் தெரியும். நீங்கள் இப்பொழுது என் மகன் உயிரை எடுத்து விட்டீர்களே, நீங்கள் இந்த உயிரை கொடுங்கள் பார்க்கலாம்னு கேட்டான். யாரு? மனைவி கேட்டா இரணியனை. பதில் சொல்ல முடியல. என்னுடைய ஆணவத்தில் நான் சொல்லிவிட்டேன், என் மகன் என்னை விட்டு போய்விட்டானே என்று சொல்லி கண்ணீர் விட்டான். அந்த நேரத்தில் தாய் சொன்னான், என் மகன் நாராயணா, உன் மீது என் மகன் வைத்த பக்தி உண்மையாக இருந்தால் இந்த சபையில், இந்த அரசவையில் என் பிள்ளையை நீ உயிரெழுப்பி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். உடனே ஸ்ரீம நாராயணர் சந்திரகோலத்திலே காட்சி கொடுத்து பாம்பாக வந்து அந்த எந்த பாம்பு விஷத்தை கக்குச்சோ அதே பாம்பு அந்த குழந்தையின் உடல்ல இருந்து ரத்தத்தை விஷத்தை எடுத்துருச்சு. எதிர்த்து பார்க்க இவருக்கு நாராயணராக தெரியுது. அந்த நேரத்தில் தான் அவன் சொல்லுவான், இப்பொழுது உன்னை காப்பாற்றியவன் யாருன்னு கேட்டான். என்னை காப்பாற்றியவன் அந்த அரிப்பரந்தாமன் தான்.
என்னடா சொல்லுகிறாய், ஒரு பாம்பு தானே வந்து அந்த விஷத்தை எடுத்து சின்னாவன். பாம்பின் வடிவத்தில் வந்தவன் யார்? ஸ்ரீமன் நாராயணன் அல்லவா அப்படின்னு அவன் சொன்னான். ரெண்டு பேருக்கும் சம்பாதனை. உன் நாராயணன் ஏன் நேர வர முடியாதா? இந்த பாம்பு மாதிரி தான் வர வேண்டுமா? பயமா அவனுக்கு என்னை பார்த்தான்னு கேட்டான். ஆணவமும் திமிரும் தலைக்கு ஏறிடுதுன்னா ஆண்டவனையே எதிர்த்துருவான். ஆணவமும் திமிரும் மனிதனுக்கு தலைக்கு ஏறிடுதுன்னு நினைச்சுவான், கடவுளையே எதிர்த்துருவான். அவன் தான் சொல்லுதான், உன் நாராயணனுக்கு என்னை பார்க்க பயமா, நேர்முகமாக என்னை பார்க்க வர சொல் அப்படின்னு கேட்டான். யார்? இரணியன். அவன் எங்கும் இருக்கிறான், ஏன் வர வேண்டும் அப்படின்னு கேட்டான். மாயையான பதில் தேவையில்லை, அவன் எங்கு இருக்கிறானா, எங்கும் இருப்பான்னு சொன்னான். இந்த தூணில் இருக்கிறானான்னு கேட்டான். இருக்கிறார்னு சொன்னான். எங்கே பார்க்கலாம்னு சொல்லி தூணை உடைச்சாரு. நரசிம்மமூர்த்தியாக அவதாரம் எடுத்து வந்தார். நரசிம்மம், நரன் என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம். சிங்க முகத்தோடும் மனிதனுடைய சரீரத்தோடுமாக காட்சியளித்து வந்து இரணியனை வதைத்தார். அவனுடைய ஆணவம் திமிரு அத்தனையும் அகந்தை அனைத்தும் அழிந்து விட்டன. அதுக்கு என்ன காரணம்? பக்தனுடைய பக்தியினுடைய மன உறுதி தான் காரணம். பிரகலாதனுடைய பக்தியினுடைய மன உறுதி தான் அதுக்கு காரணம். அந்த உறுதியின் பேரில் ஸ்ரீம நாராயணர் வந்து இரணியனை அழித்து உலகமெல்லாம் நமக்கு காத்து ரட்சிக்கப்பட்டார். அதனால பக்தனுக்கு முதல்ல தேவை என்னது? கலக்கமில்லாத மன உறுதி. கலக்கமில்லாத மன உறுதி, மாசில்லாத உள்ளம், உள்ளத்திலே ஒரு தெளிவு, வைத்த நம்பிக்கையை கைவிடாது நடந்து கொள்ளுகின்ற மன உணர்வு, இவைகளெல்லாம் பக்தனுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். நம்முடைய லட்சியத்தை நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்போ நம்முடைய எண்ணங்களை தெளிவுபடுத்தி இறைவன் பக்கம் நம் உள்ளத்தை திருத்தி நம் உள்ளத்தை மாசில்லாத நிலையிலே வைத்துக் கொள்வதுதான் இவ்வுலகத்தில் சால சிறந்தது என்பதை புரிந்து மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.